மேஷராசி அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு எந்த வயதுல சொத்து சுகம்லாம் சேரும் சார்?
அஸ்வினி நட்சத்திரம் கேது பகவானுடைய நட்சத்திரம். ஆனா இவர்கள் வந்து மத்தியம வயதுல சூரிய பகவானுடைய திசை 6 வருஷம், சந்திர மகாதிசை 10 வருஷம், ராசியாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானுடைய திசையை சந்தித்தே ஆக வேண்டும். அந்த சூரியனும் சந்திரனும் செவ்வாயும் அந்த கேது பகவானுக்கு பகை கிரகமாக இருந்தாலும் கூட லக்னத்தின் அடிப்படையில யோகராக இருந்தால் இவங்க வாழ்க்கையில அந்த மத்தியம காலத்திலேயே சின்ன வயதிலேயே உயரிய பொறுப்புகளுக்கு வந்துருவாங்க. பாருங்களேன், அந்த கேது மகாதசை ஒரு முழுமையா கூட வச்சுக்கோங்க, ஒரு 7 வருஷத்துல ஒரு 6.75 கூட வச்சுக்கோங்க, 20 வருஷம் சுக்கிர திசையை வச்சுக்கோங்க, 26 முடிந்த உடனே சின்ன வயசுலயே சூரிய திசை வந்துடும். அரசாங்கத்துல பெரிய பொறுப்புக்கு வந்துட்டாரு, வெளிநாடு போய் சம்பாரிச்சிட்டாரு, தொழில் நடத்துறாரு, சின்ன வயசுல பெரிய சினிமாவுல பெரிய ஒரு உச்ச நட்சத்திரமாக ஜொலித்து கொண்டு இருக்கிறார், தான் எடுத்துக்கிட்ட தொழில பெரிய பவர்ஃபுல் பர்சனாக இருக்கிறார். இவருடைய ஆளுமை வந்து எல்லாருனாலையும் கொண்டாடப்படுது, அரசாங்கத்திடமிருந்து பெரிய புகழை பெறார், மக்களிடம் செல்வாக்கு பெற்றவராக இருக்கிறார். இதெல்லாமே அஸ்வினியினுடைய ஒரு சிறப்பு. அதே நேரத்துல இந்த சூரிய மகாதிசை, சந்திர மகாதிசை, செவ்வாய் மகாதிசை லக்னத்திற்கு அசுபராக இருந்து தசாபலனை நடத்தும் போது ஊரெல்லாம் என் சொத்து தாங்க, ஆனா பயன்படுத்த முடியலங்க. PhD வரையும் படிச்சிருக்கேங்க, ஆனா படிப்புனால எந்த பிரயோஜனமும் இல்லைங்க. அழகான ஆளுங்க, தெளிவான ஆளுங்க, கம்பீரமான தோற்றங்க, ஆனா வாழ்க்கை சிறப்பா இல்லைங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையும் இந்த வயதுலதான் இவங்க சந்திப்பாங்க. சோ அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் 26லிருந்து வாழ்க்கையினுடைய உயர்வு லக்கணம் சிறப்பாக அமரும் பட்சத்துல, லக்னம் பாதகமாக அமரும் பட்சத்துல, சின்ன வயசுல செல்ல புள்ள 26 வயசுக்கு மேல ரொம்ப ஒரு மாதிரியான வாழ்க்கை சோகங்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையும் இவர்களுக்கு இருப்பது உண்டு.